அம்மா என்னம்மா பண்ணுற இன்னைக்கு சாயந்தரம் snacks என்ன இருக்கு?
ஸ்நாக்ஸா?
ம்
இன்னைக்கு Evening snacks பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான snacks. என்னன்னு காட்டுது,
ஹை, என்னம்மா அரிஞ்சிட்ருக்கு, என்ன இது?
என்னன்னு சொல்லு.
குச்சி வேலைக்கிழங்கு.
ம் Maravalli kilangu. அதுதான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு Evening snacks. ஓகேவா? பாரு அங்கே காட்டு. யார் யாருக்கெல்லாம் மரவள்ளி கிழங்கு பிடிக்கும்?
இதை வந்து நாங்கள் எண்ணெயில் போட்டு அம்மா வறுத்துட்ருக்காங்க.
எண்ணெயில் எப்படி போடுவாங்க? எண்ணெய் ஊற்றி வேக வச்சிடணும் நல்லா கிழங்க.
மஞ்சத்தூள் போட்டிருக்கீங்களா?
ஆ ரொம்ப க்ளோஸ் காட்டாது, தள்ளி தள்ளி காமி. ம் இங்கே பாரு, யார் யாருக்கெல்லாம் மரவள்ளி கிழங்கு பிடிக்கும்? மரவள்ளி கிழங்க நல்லா பட்டையெல்லாம் எடுத்துட்டு, ரெண்டும் ஒன்று தான்.
குச்சி கிழங்கா மரவள்ளி கிழங்கா?
குச்சவள்ளி கிழங்க நல்லா பட்டையை எடுத்துட்டு அதை வந்து நல்லா அவிச்சிடணும். சரியா?
ம்
உப்பு போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டு இல்லைடா, வெங்காயம், பச்சை மிளகாய்.
பூண்டு போட்டிங்களா? அப்புறம் என்ன இங்கே தோல் தோலாக இருக்கு?
அது வெங்காயம் அது வந்து இந்த குச்சிவள்ளி கிழங்குலேயே இருக்கிற தோல்.
பாவ்ஸா பார்க்கும் போதே அப்படியே உருளைக்கிழங்கு மட்டுமே இருக்குது.
அது இந்த மாதிரி கொஞ்சம் தாளித்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து Evening snacks.
செம்மையாக இருக்கும். Try பண்ணி பாருங்க.
ஓகேவா?
ம் நான் சாப்பிட்டு காமிக்கிறேன்.
சூப்பரான ஹெல்த்தியான snacks. சாப்பிட்டு பார்க்குறியா? ஆ
ம் என்னம்மா இறக்கிட்டீங்களா?
ஆ அங்கே பார்,
வா,
சூப்பராக இருக்கா? பார்க்கவே எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. அல்டிமேட்.
பார்த்தோன்னுமே அல்டிமேட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
பார்க்கும் போதே அது அப்படியே சாப்பிடணும் போல தான் இருக்குது.
ஓகேவா? இது வந்து நார்மலாக நம்ம வந்து வேக வச்சு சாப்பிட்றோம்ல, அதை விட நம்ம இதை நல்லா வேக வச்சு வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஓகேவா? பூண்டு கூட தட்டி போட்டால் நல்லது தான் நமக்கு. நான் பூண்டு போடல, வெங்காயம் போட்டு கடுகு அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த கிழங்கையும் போட்டு கொஞ்சமாக அந்த மஞ்சத்தூள் போட்டுட்டேன்.
சிம்பிளாக பண்ணாலும் நல்லா அருமையாக இருக்கும்.
இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகேவா?
ம்
ம் சாப்பிட்டு சொல்லு.
ம் ம்
சூடாக இருக்கும், அப்படியே போட்டு அவ்வளோதான். ஆறிடுச்சா?
ம் காரமாக இருக்கு.
பச்சை ஒன்றே எப்படி காரமாக இருக்கும்?
மஞ்சத்தூள் ப மஞ்சத்தூள் போடணும். ம்
மஞ்சத்தூள் போட்டால் காரமாக இருக்குமா?
லைட்டாக.
பச்சை மிளகா போட்டிருக்கேன், காரம்லாம் இல்லை. மஞ்சத்தூள் போட்டதுனால பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் எப்படி இருக்குது?
ம் செம்மையாக இருக்குது.
நல்லாயிருக்கா?
அது பச்சையாக சாப்பிட சாப்பிட்டா ஒரு மாதிரி தான் இருக்குது.
ஈவினிங் ம்
இந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் சாப்பிட்டா ஒரு மாதிரி தான்.
ஆ அதாவது நார்மலாக வேக வச்சு சாப்பிட்றத விட
பச்சையாக சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்குது, மஞ்சத்தூள் போட்டு சாப்பிட்டா ஒரு மாதிரி தானே இருக்கும்.
அப்பா சாமி காமெடியாக பேசுகிறேன் நான் இப்போ போ. அதனால் இப்போ வந்து சூப்பரான ஹெல்த்தியான snacks வந்து உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
அன்ஹெல்த்தியான ஃபுட்.
இது வந்து உனக்கு அன்ஹெல்த்தியான ஃபுட்டா? இது ஹெல்த்தியானது. மரவள்ளி கிழங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஓகேவா? அதை வந்து சிம்பிளாக நம்ம அப்படியே வேக வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், ஓகேவா? snacks ready. அவளுக்கு கூட்டு. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம் வீடியோஸ் கொடு.
நீ அவளுக்கு கூட்டு. ஆ சா சாப்பிடுங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்களாம். <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான snacks ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.
பாய்.
சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோட சந்திக்கிறோம். பாய்.